கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். நித்தமும் நம்மை நடத்துகிறவர், வறட்சியான காலங்களில் நம் ஆத்துமாவை திருப்தியாக்குகிறவர். நம்ம ஆத்துமா தாங்க பரிதவிக்கும். ஐயோ காசு இல்லையே, என்ன பண்ணுறது, கஷ்டமாக இருக்கே அப்படி சொல்லி நம்ம ஆத்துமா தான் பரிதவிக்கும். அந்த ஆத்துமாவை திருப்தியாக்க இயேசுவால கூடும்.
நம்மகிட்ட இருந்து எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்று, விசுவாசம். அவரை கண்களால் நம்மளால் பார்க்க முடியவில்லை, ஆனால் காற்றை போல அவரை உணர முடியும். அவர் உதவி செய்கிறதை நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். ஆமாம். ஸோ அந்த வறட்சியான காலங்களில் நம் ஆத்துமாவை திருப்தியாக்குகிறவர், நம் எலும்புகளை நினமுள்ளதாக்குகிறவர், நம் எலும்புகள் ஒன்றுமில்லாமல் போகாதபடிக்கு நம் எலும்புகளை நினமுள்ளதாக்குகிறவர். நாம் எப்படி இருப்போமா? நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்போம் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் எப்படிங்க இருக்கும்? கண்ணுக்கு எவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும் பார்ப்பதற்கு. அதே போல் நம்மை பார்க்கிற மனிதர்கள் சொல்லுவாங்க, எவ்வளவு செழிப்பாக இருக்கிறா இவ அப்படி சொல்லிட்டு. ஸோ நம்ம நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்போம், இருக்கிறோம், இருந்து கொண்டே இருப்போம். ஏனென்றால் வாக்கு கொடுத்தவர் வாக்கு மாறாதவர். நேற்றும் இன்றும் என்றும் என்றென்றும் மாறாதவராயிருக்கிறார். கர்த்தர் நித்தமும் நம்மை நடத்தி இந்த நாள் முழுவதும் இந்த வார்த்தை உங்க வாயில தியானமாக இருக்கட்டும். ஆமாம், இந்த வசனத்தை படிச்சிருங்க. கர்த்தர் நித்தமும் என்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் என் ஆத்துமாவை திருப்தியாக்கி என் எலும்புகளை நினமுள்ளதாக்குகிறார். நான் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருக்கிறேன் அப்படி சொல்லி இந்த வார்த்தையை மனப்பாடம் பண்ணி எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ வாயில் இந்த வார்த்தை இருந்து கொண்டே இருக்கட்டும். கர்த்தர் நித்தமும் என்னை நடத்துகிறார். மகா வறட்சியான காலங்களில் என் ஆத்துமாவை திருப்தியாக்குகிறார். என் எலும்புகளை நினமுள்ளதாக்குகிறார். நான் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றை போல இருக்கிறேன், இருக்கிறேன், இருக்கிறேன். ஆண்டவர் என்னை அப்படியே மாத்திட்டாருன்னு சொல்லி சொல்லி வாயில ஓயாத அறிக்கை பண்ணுங்க. நீங்க அறிக்கை பண்ண பண்ண வசனத்தை கேட்டு அதன்படி செய்கிற தேவனுடைய பலத்த சௌரியவான்களாகி அவருடைய தேவ தூதர்கள் இறங்கி வந்து அதை நிறைவேற்றி விட்டு மீண்டுமாக கடந்து செல்வார்கள். நமக்கு ஏராளமான தேவ தூதர்கள் உண்டு. எல்லோரையும் பயன்படுத்துங்க. எல்லோரும் லேசியாக இருக்கிறாங்க, எல்லாருக்கும் வேலை கொடுங்க. ஆ இந்த வார்த்தையை பேசுங்க. வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையும் மாறும். கர்த்தர் நித்தமும் என்னை நடத்துகிறார். மகா வறட்சியான காலங்களில் என் ஆத்துமாவை திருப்தியாக்குகிறார். என் எலும்புகளை நினமுள்ளதாக்குகிறார். நான் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருக்கிறேன் அப்படி சொல்லி பேசுங்க. நீங்க நினைக்கலாம், நம்ம சூழ்நிலையே தரித்திரமாகி நானே எலும்பும் தோலுமா இருக்கிறேன், நான் எப்படி இந்த வார்த்தையை பேச முடியும் ஆ அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் தான் நீங்கள் இந்த வார்த்தையை எடுத்து பேசணும். அதுவே விசுவாசம்.
அந்த நேரத்தில் வார்த்தையை எடுத்து பேசுங்க, பேசுங்க, பேசிக்கொண்டே இருங்க. இந்த வார்த்தை எப்படி வேலை செய்யுதுங்கிறத கண்ணால் பாருங்க. கர்த்தர் உங்கள் சிறையிருப்பை திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருப்பீர்கள். ஆமாம், இந்த வார்த்தையை எடுத்து பேசுங்க, பேசுங்க, பேசுங்க. உலகத்தான் சொல்கிறான், பாசிட்டிவான வார்த்தைகளை பேசுங்க, பாசிட்டிவாக நீங்கள் வார்த்தைகளை ப்ரொனவுன்ஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பாசிட்டிவான வார்த்தைகள் எல்லாமே வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. ஆமாம், அந்த வார்த்தையை எடுத்து பேசுங்களேன். கூடவே சொன்னது யாரு? இயேசு கிறிஸ்து, மாறாதவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஜீவனோடு இருக்கிறவர், இன்றும் ஆராதிக்கப்படுகிறவர், இன்றும் எல்லோராலும் போற்றப்படுகிறவர், நல்லவர், நன்மை செய்கிறவர், கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவர், விழுகிற